Hi viewers, welcome to kaithozhil pootruvom. இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது Christmas new year special sweet kaaj katli. வந்து ரொம்ப ஈஸி, beginners கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு கப் ஒரு பவுலில், பிளாஸ்டிக் பவுலில் முந்திரி எடுத்துருக்கிறேன். இந்த அளவு முந்திரிக்கு வந்து எனக்கு டுவெண்ட்டி பீசஸ் கிட்ட எனக்கு வந்து காஜ் கட்லி பீஸ் வந்து வரும். இப்போ அதை வந்து நான் வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த முந்திரியை வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம சலிச்சு எடுத்து அதில் பீசஸ் இருந்ததுன்னா நம்ம இன்னொரு தடவை அதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் எடுத்தாச்சு பாருங்கள். இப்போது எனக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் பவுலில் ஃபுல் கப்பாக எனக்கு வந்திருக்கு. இப்போ இந்த ஃபுல் கப்பில் வந்து நீங்கள் பாதி அளவு சுகர் எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், சுகர் வந்து அதில் பாதி அளவு எடுத்துருக்கிறேன். இதுதான் வந்து இதுக்கு அளவு. நீங்கள் எதில் எடுத்தாலும் சரி, ஒரு கப் முந்திரி, அதில் பாதி கப் சுகர், இது வந்து சரியான அளவாக இருக்கும். ஸ்வீட் வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த சுகரை வந்து நம்ம ஹீட் பண்ண போகிறோம். அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். சுகர் எடுத்ததில் பாதி அளவு தண்ணி ஆட் பண்ணால் போதும். கொதிச்சிட்ருக்கும் போதே நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஏலக்காய் பவுடர் வந்து ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போது கொதிச்சிருச்சு. நம்ம கம்பி பதம் பார்க்கணும். இதுதான் ஒரு கம்பி பதம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. கம்பி பதம் வந்ததுமே நம்ம அந்த பவுடர் நம்ம அரைச்சி வச்சு சலிச்சு வச்சுருக்கிற பவுடரை வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போ நான் வந்து அது கூட ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஆட் பண்ண போகிறேன். வேறு எந்த இன்க்ரீடியண்ட்டும் அது கூட நான் ஆட் பண்ணல. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ ரெண்டு ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா வந்து அப்படியே திரண்டு வரும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ கொஞ்சம் வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ இதுதான் ரெண்டாவது ஸ்பூன். அதிகமாக நெய் தேவையில்லை, ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். இப்போ வந்து நமக்கு முடிஞ்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. நல்லா திரண்டு வந்துருச்சு. இதோட வந்து நம்ம வந்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அதை வேறு ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், அந்த பவுலில் அந்த பிளேட்டில் வந்து நான் இது அப்ளை பண்ணியிருக்கேன். கொஞ்சோண்டு நெய் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். பாருங்கள், இப்படி இப்படி பண்ண திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துடும். இப்போ கொஞ்சம் வந்து சூடு கம்மியாயிடுச்சு. இப்போ நான் அதில் வந்து ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டு போட்டு சப்பாத்தி கட்டையில் வந்து அந்த பிளேட் ஃபுல்லாக வந்து உருட்டி எடுத்துருக்குறேன். அதில் வரம்பு அந்த இருக்குது, அதனால் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தோன்னா அழகாக அந்த ஷேப்பு வந்து வரும். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பீஸ் வந்து நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா பதினஞ்சு ரூபா இருபது ரூபா சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீட்டிலே ரெடி பண்ணோன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப ஈஸி.
கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுன்னா அது வந்து ஹார்டாக இருக்கும், சாஃப்ட் இல்லாமல் இருக்கும். மற்றபடி வீணாக போயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லவே முடியாது. ஸோ எல்லாருமே இதை ட்ரை பண்ணலாம், ரொம்ப ஈஸி. பாருங்கள், எனக்கு வந்து ஒரு இருபது பீஸ் கிட்ட வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து இந்த அளவு போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு கெட்டியாகிடுச்சுன்னா கொஞ்சம் அது மைசூர் பாக்கு மாதிரி வந்துடும். மற்றபடி டேஸ்டெல்லாம் நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.